Hi dears, welcome to Shiny Thagaval. இப்போது நீங்கள் என்னதான் வந்து தைக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இந்த தவறை மட்டும் நீங்கள் பண்ணவே கூடாது. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அளவு பர்ஃபெக்ஷன் ஒன்று இருக்கும்ல, அது மிஸ் ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், கஸ்டமர் வந்து இதை மாதிரி கிளாத்து அண்ட் வந்து லைனிங்கும் சேர்த்தே அவங்க கொடுத்துட்டாங்க. இதில் என்னன்னா இப்போ லைனிங் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கசங்கி இருக்கு பாருங்க. இப்போ இருக்க அதுவும் இந்த பொங்கல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஆகும், அயன் பண்ணி போடுறதுக்கெலாம் நமக்கெல்லாம் நேரமே இருக்காது. இன்னொன்று அயன் பண்ணி போட்டு தைக்கணும்னா எத்தனை ப்ளவுஸுன்னு நம்ம வந்து இதை மாதிரி பண்ண முடியும். ஆனால் ஒவ்வொரு சிலர் வந்து அது என்ன தான் சொன்னாலும் அவங்க வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. எப்போ அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அப்போ அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி வச்சுட்டு தேவைப்படும் போது இப்படி கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இதை மாதிரி இருக்குன்னா ஒரிஜினல் கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா லைனிங்கில் தான் வந்து நாம் வந்து அளவுலாம் போடுவோம். அப்போது இந்த பக்கம் கை போட்டாலும் நமக்கு கை கரெக்டாக வராது, அந்த பக்கம் கை திருப்பி போட்டாலும் நமக்கு கரெக்டாக வராது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, நல்லா ஃபேப்ரிக் எடுத்து பாருங்கள், அவங்க அந்த கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த கிளாத் வந்து சுருக்கம்லாம் அந்த அளவுக்கு இல்லை, பரவாயில்ல தைக்கலாம் அப்படின்னாலும், ஆனால் நமக்கு எப்பவுமே என்ன பேக் சைட் கட் பண்ணணும் அப்படின்னாலும் கை கட் பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு இந்த கார்னர்லாம் சரியாக இருக்கணும். ஸோ கார்னர்லாம் பார்த்தீங்களா சரியாகவே கிடையாது. ஏன்னா இங்கே பாருங்க, இது மாதிரி பஞ்சு பஞ்சா இழை இழையா இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி மெஷர்மெண்ட் பார்த்து எடுப்பீங்க? லைனிங் நல்லா இருந்ததுன்னா லைனிங் போட்டு கட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே இதை பண்ணலாம். இல்லை இது சரியாக இருந்தாலும் நீங்கள் இதை தூக்கி போட்டு அதை மேனேஜ் பண்ணலாம். ஸோ ரெண்டுமே நமக்கு இப்படி கையில் கொடுக்கும் போது என்ன பண்ணணும்னா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த பஞ்சு மாதிரி த்ரெட்டெல்லாம் வருது இல்லையா, இதை கட் பண்ணிடணும். இன்னொன்று நான் பார்த்தேனே உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதோ இதுங்க பாருங்க, இதை மாதிரி வருதுல்ல, ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது. இதையும் வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட்டோடு சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதெல்லாம் கழியிற அளவுக்கு கரெக்டாக பார்த்து இந்த கார்னரும் இந்த சைடு இருக்க கார்னரும் கரெக்டாக ஈக்குவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு உங்களுக்கு இப்போது இதெல்லாம் வந்து ஒரு இப்போது இதில் ஒரு இன்ச் போகும்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு இன்ச்சு போகாது. இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால எப்படியோ ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு கூட எடுத்துக்கோங்களேன், ரெண்டு போயிடுது. இது இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் டாட் டாட் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு போதும்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு கிளாத்தோட அளவு கம்மியாகுது. ஆள் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததும் இதை கழித்து எடுத்துட்டு கட் பண்ணாமல் என்ன பண்ணணும்னா கையோட அளவு வருதா, அடுத்து திருப்பி போட்டு பேக் சைடோட அளவு நமக்கு வருதா, அப்போ ரெண்டுமே ஒரு கோடு ஒன்று போட்டு இது இதுக்கு கைக்கு இவ்வளோ தேவைப்படும், முதுகுக்கு இவ்வளோ தேவைப்படும் நீங்கள் பண்ணிட்டு மீதி இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டு வச்சு பார்த்து இந்த ஃப்ரண்ட்டுக்கு அந்த ஹைட்டு ஹைட் போதுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டே நம்ம வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிறத வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். அப்போ பட்டிக்கு வருதான்னு பார்த்துக்குங்க. அப்படி பட்டி பேக் சைடு முதுகு இதுக்கு மூணுத்துக்குமே வந்துட்டாலும் மீதி அந்த ஹூக்கு இதெல்லாம் இருக்குல்ல, ஹூக்கு ஹைலாம் கட்டுவோம்ல, அது வந்து நம்ம லைனிங்கில் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். மற்றபடி நமக்கு கன்ஃபார்மாக இது மூணுத்துக்குமே நமக்கு வந்து இந்த ஒரிஜினல் துணியோட கிளாத்து தேவை. இதை மாதிரி உங்களுக்கு மிஸ்மேட்ச்லாம் வந்துச்சு, ஆரம்பத்தில் நீங்கள் பிகினர்ஸ் தைக்கிறீங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் கிடச்சிருச்சு, துணி கிடச்சிருச்சு, தைக்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்ததும் போட்டு கட் பண்ணுறாதீங்க. இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு அளவு ரொம்பவே இடிச்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள்ட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிடுங்க, சரிங்களா? இந்த தவறை மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இது பண்ணிடுவாங்க, இந்த தப்பை பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. ஒட்டு கூட நம்ம போட்டுக்கலாம், ஆனால் துணி கரெக்டாக இருக்கா நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கணும். ஒட்டு கூட நீங்கள் எதுக்கு போட முடியும்? சைடுக்கு, கையோட சைடுக்கு மட்டும்தான் நீங்கள் போட முடியும். மற்றதுக்கு நீங்கள் ஒட்டு போட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் சரியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ, இந்த டிப்ஸ் கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.